உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆனந்த் பாபுங்க, விழுப்புரத்துலேருந்து. இப்போ நாம் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் வாக்கூர் கிராம எல்லை. நமது நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீன் குட்டை எடுக்கிற வேலை போயிட்டுருக்குங்க. அந்த மீன் குட்டைன்றது மீன் குட்டை மட்டுமா இல்லாமல் மழைநீர் சேகரிப்பும் சேர்ந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இனி வரும் காலங்களில் தண்ணீரினுடைய தேவை அதிகமாகிட்டு இருக்குது, தண்ணீரினுடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ நம்ம மழை நீரை சேகரிக்கலை அப்படின்னா நம்ம வந்து நிச்சயமாக விவசாயத்தில் தோற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் நமக்கு கிடைக்கும். அதை சரி பண்ணுறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்கோம், போருக்கு அருகாமையில் நம்மளோட போர் இங்கே இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த போர் செட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாம் மீன் குட்டை அமைச்சிட்ருக்கோம். இது வந்து 22 அடி அகலம், 80 அடி நீட்டு எடுத்துகிட்ருக்கோம். ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 6 அடி வர மாதிரி எடுக்கிறோம். இன்றைக்கி மதியத்துக்குள்ளே அந்த பணி நிறைவு செஞ்சிருவோம்னு நினைக்கிறேன். மழை நீரை வந்து சேமித்து அதன் மூலிமா நம்ம பயன்படுத்துகிற மாதிரி டூவல் பர்பஸாக அதை உருவாக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த பதிவுகளை நான் திரும்ப உங்களுக்கு குழுவில் பதிவேற்றம் பண்ணுறேன். இப்போ இந்த தண்ணீரை நம்பி நம்ம வந்து விவசாயம் வந்து இந்த பகுதியில் அடுத்தடுத்து நம்ம மேற்கொள்கிறதுக்கு இது வந்து நமக்கு உதவியாக இருக்கும். நிலத்துடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலம் வந்து மேற்கு பகுதியிலேருந்து கிழக்கு நோக்கி பள்ளமாக இருக்கும். இப்போ மேற்கு பகுதியில் விழுற நீர், மழை நீர் எல்லாமே பார்த்திங்கன்னா வழிஞ்சு ஓடி முடிகிற இடம் இது. இப்போ நம்ம குட்டை எடுத்துகிட்டு இருக்க இடம் பார்த்திங்கன்னா நம்ம நிலத்தினுடைய மேற்கு பகுதி மேடு, கிழக்கு பகுதி பள்ளம். அந்த தண்ணீர் மழை நீர் எல்லாமே பார்த்திங்கன்னா கிழக்கு நோக்கி தான் வரும். வந்து இந்த இடத்துல தான் வழிஞ்சு வெளியில் இந்த வழியாக போகும். இது பார்த்திங்கன்னா பம்பை ஆறு இருக்கிற இடம். பம்பை ஆறு இந்த இடம் ஈச்ச மரம் தெரியுது இல்லைங்களா, அது வந்து பம்பை ஆறு. இது வழியாக தான் வழிஞ்சு வெளியில் போகும். நம்ம இப்போ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அணை மாதிரி ஒரு வரப்பு நிலத்துலேயே வந்து நம்மளுடைய நிலம் இதோட முடியுதுங்க. பக்கத்தில் இருக்கிறது வேறு ஒருத்தரோட நிலம். இது பார்த்திங்கன்னா தெரியும், இதோட முடியுது. இந்த வரப்பு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா மண்ணை எடுத்து போட்டு இந்த இடத்த வந்து நம்ம மழைநீர் சேகரிப்பாக மாற்றுறோம். அதாவது வழிந்து வருகிற நீர் நம்ம நிலத்துலேருந்து வெளியில் போகாமல் முழுக்கவும் நம்ம நிலத்திலே சேமிக்கப்படுற மாதிரி வரப்பை எடுத்து உயர்த்திக்கிட்டு இருக்கோம். இப்போ நிலத்தை வந்து நம்ம ஒரு மழைநீர் நிலம் மொத்தத்தையுமே வந்து நம்ம என்னென்னா மழைநீர் தேக்கமாக மாற்றுறோம். அதன் கூடவே இந்த ஒரு குட்டையும் வந்து நம்ம மழைநீர் சேகரிப்புக்கு பயன்படுத்திக்கிறோம். ரெண்டு விதத்தில் பயன்படுத்துகிறோம். இதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு நிலத்துக்குள்ளே தண்ணீர் வந்து சேமிக்கப்படும். வழிந்து ஆற்றுக்கு ஓடிடாமல் இந்த தண்ணீர் என்ன பண்ணும், பூமி உறிஞ்சுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்துவோம். சரிங்களா? அதுக்கான கட்டமைப்பு ஏற்படுத்தப்படும். அப்படி உறிஞ்சும் போது நம்மளுக்கு என்ன பண்ணும், இந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா எந்த காலத்துலையும் தண்ணீர் விடுறதுக்கான வாய்ப்பு ஏற்படாது. மழை காலமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கோடை காலத்தில் கூட பார்த்திங்கன்னா அந்த போரில் வந்து நம்ம தண்ணி கிடச்சிக்கிட்டே இருக்கும். அது ஒரு நன்மை. ரெண்டாவது, தண்ணியை நிறுத்தும் போது என்ன ஆகும்னா, இந்த பூமி முழுக்கவே பார்த்திங்கன்னா மழைநீர், இந்த நீரினுடைய அளவு பூமியினோட நீர்ப்பதம்னு சொல்லுவாங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கப்படும். அப்போது என்ன ஆகும்னா, இந்த பூமி வந்து எப்போவுமே வந்து குளிர்ச்சி தன்மையிலே இருக்கும். செய்கிற பயிர் வந்து பார்த்திங்கன்னா வாடுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. மகசூல் வந்து நல்ல மழை நீரை சேகரித்து நம்ம விவசாயம் பண்ணாலே மகசூல் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது வந்து மிக முதன்மையான ஒரு விஷயம். நம்ம இதை மறந்துட்டோம். மழை நீரை வைத்து தான் முன்னோர்கள்லாம் பயிர் செஞ்சாங்க. மழை நீரை வைத்து பயிர் செய்யும் போது உங்களுக்கு வெளியிலேருந்து இடுபொருட்கள்னு எதுவுமே போட வேண்டிய தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. இந்த முறையை நம்ம முழுக்க முழுக்க மறந்துட்டோம். பருவ காலத்தை அடிப்படையாக வச்சு பயிர் செய்கிற முறையை மறந்ததனுடைய விளைவு தான் நம்ம இப்போ போர்லேருந்து தண்ணி எடுத்து பயன்படுத்தும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மகசூல் குறையிறது, உரம் போடுற தேவையெல்லாம் பார்த்திங்கன்னா அதனுடைய கட்டமைப்பு தான். மழை நீரில் எல்லா சத்துக்களும் இருக்கிறதுனால மழை நீரை நம்பி நம்ம பயிர் வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு இடுபொருட்கள் எதுவுமே தேவையில்லை. இந்த மழை நீர்லேயே பார்த்திங்கன்னா எல்லா சத்துக்களும் இருக்குது, அதுலேயே வந்து நல்லபடியாக வளைஞ்சு வந்துடும். இப்போ அந்த கோட்பாட்டை முன்னெடுத்து தான் இந்த கட்டமைப்பை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த குழு நான் இது முடித்த உடனே அடுத்தடுத்த பதிவுகள் நான் எடுத்து போடுறேன். ஒரு மழை பெய்ந்ததுக்கு பிறகு தான் இதனுடைய முழு விஷயமும் உங்களுக்கு புரியும். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு பதிவு போடுறேன். யாராவது இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நீங்கள் வந்து பார்க்குறதுனால இந்த இடத்த பார்க்கலாம். இதனுடைய கட்டமைப்பு மழை பெய்யும் போது உங்களுக்கு எங்கேருந்து தண்ணீர் வருதுன்னு நான் உங்களுக்கு இது ஒரு தனி வீடியோ போடுறேன். அதுக்கான வழியும் நாம் வந்து சரி பண்ணணும். ஜேசிபிக்கான வாடகை தொகை அதிகம் ஆகிறதுனால சின்ன சின்ன ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு வேலையாக சின்ன சின்னதாக ஒரு ஒரு பங்காக ஒரு ஒரு பங்காக பிரித்து பிரித்து செய்துட்ருக்கோம். அதுவுமே பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு அவசர கதியில் தான் வந்து செய்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த பணிகளை வந்து நான் உங்களுக்கு முழு கட்டமைப்பு பார்க்குறேன். இது மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் அந்த கடைசி தென்னை பனை மரம் தெரியுது இல்லைங்களா, அதுலேருந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 15 ஏக்கர் மொத்தம் இது. இந்த 15 ஏக்கரில் குறைஞ்சது 10 ஏக்கரில் விழக்கூடிய தண்ணி மொத்தமும் வந்து இந்த இடத்துல தான் உங்களுக்கு நான் இந்த ஜேசிபி நிற்கிறது, இப்போது ஜேசிபி ப்ரெசென்ட்டாக நிற்கிற இடத்துலேருந்து இப்போ நம்ம குழி எடுத்துருக்க இடம் வரைக்கும் தான் வழிஞ்சி கீழே போய் இந்த ஓடை வழியாக போயிடும். சரிங்களா? இப்போ இந்த வழியிற தண்ணியை தான் நம்ம தடுத்து இந்த மழைநீர் சேகரிப்பை உருவாக்குறோம். ரெண்டாவது, மழை நீருமே வந்து பார்த்திங்கன்னா வழிஞ்சு வெளியே போகாத அளவுக்கு இந்த வரப்பை உயர்த்துறோம். ஒரே நேரத்தில் வரப்பையும் உயர்த்துறோம், மீன் மழைநீர் சேகரிப்பையும் உண்டு பண்ணிக்கிறோம், மீன் குட்டையும் நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? இது மழை பெய்யும் போது எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் போடுறேன். தண்ணீர் எந்தெந்த வழியெல்லாம் என் நிலத்துக்கு வருது, அதை நான் எப்படி வந்து வடிவமைச்சிருக்கேன்றதையும் உங்களுக்கு நான் தனியாக பதிவு போடுறேன். நன்றிங்க.